நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ளோ கண்ட்ரோல் வால்வோட ஒர்க்கிங் பார்க்க போகிறோம். இதான் flow control valve. இது ஃப்ளோ கண்ட்ரோல் வால்வ்ன்ட்டும் சொல்லலாம், இல்லை த்ரஸ்ட் வால்வ்ன்ட்டும் சொல்லலாம். ஓகேங்களா? flow control valve நம்ம எதுக்கு யூஸ் யூஸ் பண்ணுறோம்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிலிண்டர் எடுத்துடுங்க. அதை ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ் பண்ணும்போது அதோட ஸ்பீட் லிமிட்டை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக flow control valve யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? உதாரணத்துக்கு நான் ஒரு டயக்ராம் போட்டு வச்சுருக்கேன். ஓகே, இதோட அனிமேஷனை நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பம்பை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகே, காயில் பண்ணுவோம். இப்போ என்ன ஆகுதுன்னா, இங்கே இருக்க ஆயில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால வந்து இந்த flow control valve வழியாட்டு போய் இங்கே போகும். ஓகேவா? இங்கே போய் ஸ்ட்ரெயிட்டாக இது மூவ் பண்ணும். ஓகேங்களா? அப்போ அதோட ஸ்பீடு லிமிட் வந்து வேரியேஷன் ஆகும். இப்போ இந்த வால்வோட செட்டிங் வேல்யூ ரெண்டுக்குமே முப்பது முப்பது பர்சன்டேஜ் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சப்ளைலையும் ஒன் இந்த பக்கத்துக்கும் ஒரு flow control valve வச்சுருக்கேன். அதே மாதிரி பி போர்ட்டுக்கும் ஒரு flow control valve வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பக்கம் வச்சா கூட நம்மளால் ஒர்க் பண்ண ஆப்ரேட் பண்ண முடியும். சேம் இதே ஸ்பீட் தான் மெயின்டைன் ஆகும். நம்ம இந்த வால்வ் எவ்வளோ ஸ்பீடு ஃப்ளோ வைக்கிறோமோ அதே ஸ்பீட் தான் மெயின்டைன் ஆகும். பட் ஆனால் ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக தான் நம்ம போத் சைடு வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ நமக்கு அடுத்து என்ன ஒன்று தோணலாம், எனக்கு ஃப்ரண்டில் போகும்போது ஒரு ஸ்பீடு வேணும், அதே மாதிரி பேக்கில் வரும்போது ஒரு ஸ்பீடு வேணும் அப்படின்ட்டும் நமக்கு தோணும். அப்போ அதுக்கும் வால்வு இருக்குது. அது flow control valve with check valve. ஓகேங்களா? எனக்கு அதோட டயக்ராம் நான் இப்போ எடுத்துருவோம். ஓகே, இதான் guys flow control valve with check valve. இப்போ இதில் என்ன பண்ணோம்னா அனிமேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாம இப்போ ஃப்ரண்டில் மூவ் பண்ணும்போது ஒரு ஸ்பீடில் போவோம், பேக்கில் வரும்போது ஒரு ஸ்பீடில் வரும். நீங்களே பாருங்கள். இப்போ காயில் பிக் பண்ணுறோம். ஃப்ரண்டில் போகும்போது ஸ்லோவாக போகுது பாருங்கள். பேக்கில் வரும்போது எவ்வளோ ஸ்லோவாக வருது பாருங்கள். ஃப்ரண்டில் போகும்போது ஸ்பீடாக போகுது, பேக்கில் வரும்போது ஸ்லோவாக வருது. இதை எப்படி ஒர்க் ஆகுதுன்னு புரியுதா கைஸ்? இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்ன பண்ணோம்னா ஆயில் வந்து இந்த ஃப்ளோ வழியாட்டு இங்கே போகும்போது இந்த flow control valve வழியாட்டு போகும். அப்போ இந்தால போய் இங்கே போகும். இங்கே போயிட்டு இங்கே இருக்க ஃப்ரண்டில் இருக்க ஆயிலை பிடிச்சி பேக் வெளில புஷ் பண்ணும். புஷ் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த flow control valve வழிட்டு அதிகமாக வெளில வராது, எல்லாமே இந்த என்ஆர் வழி வழியாட்டு வெளில வந்துடும். ஓகேங்களா? அதனால தான் இங்கேருந்து இங்கே போகும்போது அதோட ஸ்பீடு இது வந்து அதிகமாட்டு இருக்குது. ஓகேங்களா? இதே இது இங்கேருந்து இங்கே போகும்போது பாருங்க என்ன ஆகும்னா ஆயில் வந்து இங்கேருந்து சப்ளை லைனாக போகும்போது இதோட ஃப்ளோ இது வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வச்சிருக்கோம். அப்போ இங்கேருந்து இங்கே ஆயில் போகிறது வந்து ரொம்ப ஸ்லோவாக போகும். அப்போ இங்கே இருக்க ஆயில் இங்கேருந்து இங்கே போகும்போது ஸ்லோலி ஸ்லோ லிமிட் ஆகிரும். அதனால தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ் ஆகும்போது அதோட ஸ்பீட் லிமிட் வந்து வேரியேஷன் ஆகுது. ஓகேங்களா? இப்போ பேக்கில் போகும்போது பாருங்கள், அதோட ஸ்பீட் லிமிட் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இதோட அனிமேஷன் வீடியோ பார்த்துடலாம். இல்லை, இதோட அனிமேஷன் வீடியோ தான் ஆல்ரெடி பம்பு ஸ்டார்டிங்கில் இருக்குது. இப்போ என்ன ஆகும்னா த்ரீ டி டயக்ராமில் இது இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஞாபகம் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் அதில் தான் அந்த என்ஆர்வி. இப்போ காயில ஒரு பக்கமாக புஷ் பண்ணுவோம். பார்த்தீங்களா? இப்போ ஆயில் என்ன ஆகுது, இந்த ஃப்ளோ கண்ட்ரோல் வழியாட்டு இதுலேருந்து இப்படி இங்கே உள்ள மாற போகுது. அதே மாதிரி இங்கே அவுட்லெட்டில் இருக்க ஆயில் இந்த ஆளையும் வெளியில் வரும், அதே டைம் அட் டைம் இந்த ஆளையும் வெளியில் வரும். ஓகேங்களா? மேஜர் ப்ரியாரிட்டி இங்கே தான் கொடுக்க. ஏன்னா இங்கே பால் வால் ஓப்பன் வால் பால் வால்வாக ஈஸியாக புஷ் பண்ணிட்டு வெளில வந்துடுறதுனால இதோட ஃப்ரீ மூவ்மெண்ட் பொசிஷன் ஓப்பனாக இருக்கும். அதனால இந்த ஆள் ஆயில் மூவ்மெண்ட் வெளில வந்துடும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் வால் வச்சுருக்கோம். இந்த இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வச்சுருக்கோம். சேம் அதே மாதிரி பேக்கில் எடுக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா? இந்த ஆள் ஆயில் இங்கே உள்ளோட இந்த ஆள் உள்ள வருது, இங்கே இருக்க ஆயில் இந்த ஆள் வெளியில் வருது. காய்ஸ், இது உங்களுக்கு கரெக்டாக புரியலன்னா மறுபடியும் மறுபடியும் இந்த வீடியோ ரெண்டு மூணு டைம் அப் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.